துணி துவைக்கும் போது இதை மட்டும் கொஞ்சமாக ஊற்றி பாருங்கள். நம்ம துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுடராக இருந்தாலும் சரி, லிக்விடாக இருந்தாலும் சரி, நமக்கு அதிகமாக செலவே ஆகாது. இதனால் நம்முடைய பணத்தை நம்ம அதிகமாக மிச்சம் பண்ண முடியும். முக்கியமாக பார்த்திங்கன்னா நமக்கு அதிகப்படியான அழுக்குகள் சட்டை காலர்லேயோ அல்லது துணிகளில் இருக்கக்கூடிய வேறு பகுதிகள்லையோ நிறைய தேங்கி இருந்தது அப்படின்னா சூப்பராக 2 நிமிஷத்தில் நம்ம போக வைக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு அன்றாட வாழ்க்கையில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம முதல்ல பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் தாங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு பேஸ்ட். கோல்கேட்னு எடுக்கிறது பார்த்திங்கன்னா பெஸ்ட் அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த கோல்கேட்டில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூனில் எடுத்து இந்த பவுலில் போட்டுக்கிறோம். கூடவே நம்ம சேர்த்துக்கக்கூடியது தூள் பவுடர். இந்த தூள் பவுடரில் அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூனுக்கு கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு தடவை இதை பார்த்திங்கன்னா இந்த ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா தண்ணி தான். சாதாரண தண்ணியில் கொஞ்சம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணலாம். ஏன்னு பார்த்திங்கன்னா இந்த கோல்கேட் அவ்வளோ சீக்கிரம் கரையாது. அதனால் முதல்ல இந்த மாதிரி இதை மட்டும் நம்ம கரைச்சி விட்டுக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா பொதுவாக எல்லார் வீட்லேயுமே நம்ம வந்து யூஸ் பண்ண முடியும். இப்போ நம்ம கொஞ்சமாக லிக்யூடோ அல்லது வந்து துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுடரோ கொஞ்சம் சேர்த்தா போதும், ஒரு 2லேருந்து 3 சொட்டுக்கு கூட. இப்போ நம்ம பார்த்துட்டு கூடியது பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய துணி. நம்ம வீட்டில் வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய டவலாகட்டும் அல்லது வேஷ்டி, சட்டை, இல்லை வந்து ஒரு டிஷர்ட்டு, சுடிதார், இந்த மாதிரி ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய எந்த துணியாக இருந்தாலும் சரி, நம்ம கொஞ்ச நாள் தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம அந்த துணியை வாங்கும்போது எவ்வளோ பிரைட்டாக இருந்ததோ அந்த பிரைட்னஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாகி ரொம்ப டல் ஆகிடும். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு டவல் நமக்கு பொலி விழந்து இருந்தாலும் சரி நம்ம டக்குன்னு அதை சேஞ்ச் பண்ண முடியும். இல்லை ஒரு துணி, டிஷர்ட், இந்த மாதிரி ஒயிட்டில் இருக்கக்கூடிய எந்த துணியாக இருந்தாலும் ரொம்ப டல்லாக இருக்குது அப்படின்னா இதில் நம்ம ஒரு 5 நிமிஷம் நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா கையில் இந்த மாதிரி தேய்ச்சி கழுவுனாலே போதும், ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ண முடியும். இப்போ ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி கழுவுனாலும் ஓகே தான். இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தோன்னா ரொம்ப டல்லாக இருக்கக்கூடிய துணிகளெல்லாம் நல்லா பிரைட்டாக மாற்ற முடியுங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒயிட் கலரில் சட்டை, வேஷ்டி இந்த மாதிரி துணிகள் இருந்தால் கூட இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம இப்போ எடுத்துக்கூடியது பார்த்திங்கன்னா சீனி கிழங்கு அப்படின்னு சொல்லுவோம். இந்த சீனி கிழங்கை நான் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த சீனி கிழங்குல நம்ம வந்து உப்பு எதுவுமே சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இதுலேயே பார்த்திங்கன்னா இனிப்பு சுவை இருக்கும். இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இந்த குக்கரில் நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கிறேன். தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா நம்ம இந்த பாத்திரத்தை இதுக்கு மேலே எடுத்து வச்சுக்கலாம். குக்கரில் இருக்கக்கூடிய தண்ணி நல்லா சூடாகணும். இப்போ நம்ம வந்து விசிலோடு சேர்த்து இதை வந்து மூடி வச்சிடலாம். ஜஸ்ட்டு வந்து ஒரு விசில் வந்தாவே போதும். அல்லது விசில் வைக்கல அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சாவே சூப்பராக நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். நமக்கு சீனி கிழங்குல இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாம் வீணாகாமல் இருக்கும். பொதுவாக சீனி கிழங்கை வேக வைக்கும்போது தண்ணியில் போட்டு வேக வைப்பாங்க.
அந்த மாதிரி தண்ணியில் போட்டு வேக வைக்காமல் இதே மெத்தடில் நம்ம வேக வைக்கும்போது கிழங்கும் வெந்திருக்கும். அதில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் தண்ணியில் வேஸ்ட் ஆகாமல் நம்ம ஸ்டீமில் வேக வச்சு எடுக்கும்போது அதோட டேஸ்ட் இன்னும் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிறேங்க. இப்போது நமக்கு தேவைப்படுறது ஏலக்காய் தான். நான் இன்றைக்கி 2 ஏலக்காய் எடுத்துருக்கிறேன். இந்த 2 ஏலக்காயும் இது கூடவே போட்டுக்கலாங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டம்ளர்லேருந்து அரை டம்ளர் அளவு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும். இந்த தண்ணியோட இந்த பாத்திரத்தை நம்ம அப்படியே அடுப்பில் தூக்கி வச்சு சூடு பண்ணி எடுத்துக்கணும். தண்ணி நல்லா சூடாகணும், அவ்வளோதான். ரொம்ப நேரம் நம்ம வந்து கொதிக்க விட்டு எடுக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. இதோட எசன்ஸ் இதில் இறங்கணும், அவ்வளோதான். நான் இதை ஒரு 3 நிமிஷத்துக்கு சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஷாம்பு தான். நம்ம வீட்டில் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணாலும் சரி அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த தண்ணியை நான் அப்படியே கீழே தூக்கி வச்சுட்டு லைட்டாக ஆற விட்டுக்கலாம். இப்போது இந்த ஷாம்பில் ஒரே ஒரு சொட்டுக்கு மட்டும்தான் விடணும், அதிகமாக நம்ம சேர்க்கக்கூடாது. ஜஸ்ட்டு ஒரு சொட்டுக்கு மட்டும் விட்டுட்டு கையிலேயே இந்த மாதிரி பிசைஞ்சு நம்ம வந்து ஃபுல்லாக கலக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா கலங்குனதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலோ அல்லது ஒரு சாதாரண பாட்டிலையோ இதை இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். இது நம்ம வீட்டில் நிறைய வழிகளை நம்ம யூஸ் பண்ண முடியும். நம்ம வீட்டு பெட்ரூமில், ஹாலில், இல்லை தனியாக இருக்கக்கூடிய ரூமில் இதில் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ரூம் நல்ல வாசனையாக இருக்கணும், ஹால் நல்ல வாசனையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரூம் ஃப்ரெஷ்னர் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடியது, சுற்றி இருக்கக்கூடிய காற்றை வந்து நல்லா தூய்மை பண்ணி அந்த இடத்தையே நல்ல மணமாக மாற்றக்கூடிய சக்தி இந்த தண்ணீருக்கு இருக்குதுங்க. நம்ம கடையிலேருந்து வாங்கக்கூடிய ரூம் ஃப்ரெஷ்னரை விட இது சூப்பராக வேலை செய்யும். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய கர்ட்டனில் கூட நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா சூப்பரான வாசனை வரும். நமக்கு பிடிச்ச வாசனை இருக்கக்கூடிய ஷாம்பு பார்த்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த முறை நிறைய இடங்களை இதை யூஸ் பண்ணுவீங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்னொரு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இப்போது நம்ம வந்து ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கோம். இந்த எலுமிச்சை பழத்தில் பாதி மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதில் கொஞ்சம் ஒரு 4லேருந்து 5 சொட்டுக்கு மட்டும் இதில் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். விதை வந்து நம்ம எடுக்கக்கூடாது, விதை இல்லாமல் கொஞ்சோண்டு அந்த ஜூஸ் மட்டும் இதில் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ நாம் இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் மட்டும் உப்பு சேர்த்தா போதும். நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம எந்த ஷாம்புலையோ ஏதாவது ஒரு ஷாம்பு அதில் கொஞ்சம் சேர்த்துக்கணும். நார்மலாக 1 ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய ஒரு பேக்கெட் ஷாம்பு இதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணாவே ஒரு 4-5 முறை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கை வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்துலேயோ ஒரு பாட்டிலையோ இந்த மாதிரி எடுத்து ஊற்றி வச்சுக்கலாங்க.
இப்போ இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்குது. டெய்லி வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம மெஷினில் துணிகள் ஏதாவது போடுறோம் அப்படின்னா மெயினாக பார்த்திங்கன்னா சட்டை அல்லது ரொம்ப அழுக்கு படிஞ்சிக்கக்கூடிய அந்த டவல், வேஷ்டி இந்த மாதிரி துணிகளெல்லாம் நம்ம வந்து மெஷினில் போட்டோம் அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் அழுக்கு போகாது. சட்டை காலரில் எல்லாம் அந்த அழுக்கு பார்த்திங்கன்னா நம்ம துவைச்சி எடுத்து பார்த்தா கூட அப்படியே தான் இருக்கும். ஆனால் துணிகளை போட்டதுக்கு அப்புறமா இந்த நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கூட இந்த தண்ணியில் கொஞ்சம் ஒரு அரை டம்ளருக்கு இந்த மாதிரி எடுத்து ஊற்றிட்டு நம்ம வந்து துணி துவைச்சோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக அழுக்கு போகும். அதே மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த தண்ணியை கொஞ்சம் நிறையவே நம்ம வந்து சேகரித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டெய்லியுமே நம்ம எடுத்து துணி துவைக்கும் போது எடுத்து ஊற்றிக்கலாம். டெய்லி நம்ம வாஷிங் மிஷினில் ஒரு மூடி அளவுக்கு லிக்யூடு ஊற்றுறோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம கூடவே இதையும் ஊற்றிக்கிட்டோம் அப்படின்னா லிக்யூடு நமக்கு அந்த அளவுக்கு தேவைப்படாது. ஒரு கால் மூடி அளவுக்கு ஊற்றி விட்டாவே போதுங்க. நம்ம அதிகமாக காசு மிச்சம் பண்ண முடியும். அதே சமயத்தில் நம்ம துணியும் நல்லாவே துவைச்சி வெளியே வந்துருங்க. துவைச்சி வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா துணி நல்ல வாசனையாக இருக்கும். அதே சமயத்தில் அழுக்கும் சூப்பராக போகும். கண்டிப்பாக துணி துவைக்கும் போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வேலை செய்யுங்க. வாஷிங் மிஷினில் மட்டும் இல்லைங்க, நார்மலாக நீங்கள் கையிலேயே துணி துவைக்கிறீங்க அப்படின்னா கூட இப்போ நாம் செஞ்சதை நீங்கள் துணி ஊற வைக்கும்போது ஊற்றி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் துவைச்சி பாருங்கள், ரொம்ப அழகாக க்ளீனாகி கிடைக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு டிப்ஸ் பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் பிளாக் டீயோ அல்லது சாதாரண டீயோ போட்டோன்னா நமக்கு இந்த மாதிரி டீ தூள் பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கும் இல்லைங்களா? இந்த டீ தூளை நம்ம நார்மலாக செடிகளுக்கோ ஏதாவது போட்டு நம்ம வேஸ்ட்டு பண்ணிவிடுவோம். ஆனால் பார்த்திங்கன்னா இந்த டீ தூளை நம்ம இந்த மாதிரி சேகரித்து வச்சோம் அப்படின்னா நிறைய விஷயங்களை நம்ம யூஸ் பண்ண முடியும். இப்போ இந்த டீ தூளை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துலேயோ அல்லது ஒரு பேப்பர்லேயோ கொட்டிட்டு நம்ம காய வச்சு எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த பவுடர் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிடுச்சு. நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா எந்த விதமான ஈரமும் இருக்கக்கூடாது அதில். இப்போ நம்ம ஒரு காட்டன் பேக்கோ அல்லது ஒரு காட்டன் துணியோ எடுத்துக்கலாம். இதில் நம்ம இந்த மாதிரி கொட்டிட்டு இதை நம்ம நல்லா சுற்றி விட்டுக்கணும். வெளியே கொஞ்சம் கூட வரக்கூடாது. இது நல்லா சுற்றி விட்டதுக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி வச்சு விட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜிலேருந்து எப்போவுமே கெட்ட வாடை வராமல் இருக்குங்க. அதாவது எந்த வாடை வந்தாலும் சரி இது அப்படியே பிடிச்சி வச்சுக்கும். வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருந்தால் கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வேலை செய்யும். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.